Hi viewers, welcome to Namathu illam. இன்றைக்கி நம்ம சங்கடகர சதுர்த்தி அன்று விநாயகரை வணங்கி இந்த பொருளை பூஜை அறையில் வைத்தால் அல்ல அல்ல குறையாத பணத்தை கொட்டி கொடுப்பார் பிள்ளையார், கடன் காணாமல் போகும் அப்படின்னு சொல்லியிருக்கோம். இன்றைக்கி நம்ம எல்லோருக்குமே இருக்கக்கூடிய பிரச்சனை அப்படின்னு பொதுவாக பார்த்தோம்னா பண பிரச்சனை தான். இந்த ஒரு பொருளை நம்ம சொல்கிற முறைப்படி நீங்கள் விநாயகரை வணங்கி செய்யும் பொழுது நிச்சயமாக உங்கள் வீட்டில் பணம் சம்பந்தப்பட்ட அனைத்து பிரச்சனைகளையும் சரி செய்யும். அது மட்டுமல்லாமல் தீய சக்திகளும் கண் திருஷ்டிகளும் உங்களை அண்டவே அண்டாது. அவ்வளவு சக்தி வாய்ந்த ஒரு பொருள் விநாயகர் பெருமானுக்கு பயன்படுத்தக்கூடிய ஒரு பொருள். சங்கடகர சதுர்த்தி அன்று கண்டிப்பாக இதை செஞ்சு பாருங்கள். உங்கள் சங்கடங்கள் அனைத்தையும் தீர்த்து செல்வங்களை வாரி வழங்குவார் விநாயக பெருமான். அது என்ன, எப்படி செய்கிறது அப்படின்றத வாங்க பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறங்க வீவர்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒவ்வொரு மாதமும் வரக்கூடிய அந்த சங்கடகர சதுர்த்தி அன்று விநாயகருக்கு விரதம் அனுஷ்டித்து விநாயகர் கோவிலுக்கு சென்று தீபம் ஏற்றி விநாயகருக்கு அருகம்புல் மாலை சாற்றி வழிபட்டு வருபவர்கள் லட்சக்கணக்கான பேர் இருக்கின்றார்கள். அவர்களுக்கெல்லாம் தெரியும் அவங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான சங்கடங்களையும் விநாயக பெருமான் படிப்படியாக குறைத்து நிம்மதியான மகிழ்ச்சியான வாழ்க்கையையும் கேட்ட வரங்களையும் வாரி வழங்குகின்றார் அப்படின்னு. அதே போல்தான் இந்த சங்கடகர சதுர்த்திக்கு நீங்கள் விரதம் இருந்து நீங்கள் வழிபடுவது விநாயகர் எவ்வளோ முக்கியத்துவம் வாய்ந்ததோ, இந்த சங்கடகர சதுர்த்தி என்று நம்ம செய்யக்கூடிய இந்த சின்ன சின்ன பரிகாரங்களும் உங்களுக்கு அதே அளவிற்கு அந்த மகத்துவமானது தான். அதே அளவுக்கு பலன்களை உங்களுக்கு பிள்ளையாரிடமிருந்து பெற்றுக் கொடுக்கும். இந்த மாதம் இந்த சங்கடகர சதுர்த்தி பார்த்தீங்கன்னா பிப்ரவரி பதினாறாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை வருகின்றது. அன்றைக்கு நீங்கள் வந்து விநாயக பெருமானுக்கு விரதம் அனுஷ்டித்து நீங்கள் கோவிலுக்கு சென்று பிள்ளையாரை வணங்கலாம். அல்லது வீட்டிலேயே நம்ம தீபம் ஏற்றி விநாயகரை வணங்கிவிட்டு இந்த பரிகாரத்தை நீங்கள் வந்து செய்யலாம். இதற்கு தேவையான ஒரு பொருள், விநாயகருக்கு உகந்த ஒரு பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா குன்றின் மணி. இது வந்து ரொம்ப ரொம்ப ஒரு சக்தி வாய்ந்தது, அபூர்வமானது. இது காடுகளிலும் கிராமங்களிலும் இது வந்து கிடைக்கும். இந்த குன்றின் மணியைத்தான் விநாயகர் சிலைகள் செய்யும் பொழுது அதற்கு கண்ணாக, விநாயக பெருமானுக்கே கண்ணாக வைத்து இதை வந்து செய்வாங்க. அந்த அளவுக்கு மகத்துவம் வாய்ந்தது. இதை வச்சு தான் இன்றைக்கி நம்ம வந்து பரிகாரம் செய்ய போகிறோம். இது வந்து நாட்டு மருந்து கடைகள், நிறைய டிபார்ட்மெண்டல் ஸ்டோர்லாம் கிடைக்கும். மெடிக்கலில் கூட இப்போல்லாம் கிடைக்க ஆரம்பிச்சிருச்சு. ஒரு பத்து இருபது ரூபாய்க்கு இதை வந்து வாங்கிக்கிட்டீங்கனாலே போதும். இது வீட்டில் இருப்பது அவ்வளவு சக்தி வாய்ந்தது. இதை வந்து சிறு குழந்தைகளுக்கு தீய சக்திகள், கண் திருஷ்டிகள் அண்டாமல் இருப்பதற்கு அந்த காலத்துலலாம் தாயத்தான் வந்து செஞ்சு போடுவாங்க. நிறைய இந்த பயத்தோடு இருப்பவர்கள் இதை வந்து வைத்து கொண்டால் அவங்களுக்கு வந்து தைரியம் வந்து ஏற்படும். அந்த எதிர்மறையிலிருந்து, எதிர்மறை எண்ணங்களிலிருந்து அவங்க வந்து காப்பாற்றப்படுவார்கள் அப்படின்ற நம்பிக்கையெல்லாம் இருக்குது. இது இருக்கின்ற இடத்தில் செல்வ வளம் பெருகும், கடன் பிரச்சனைகள் தீரும், பணப்பிரச்சனைகள் தீரும் அப்படின்ற ஒரு ஐதீகமும் இருக்கின்றது. இன்னும் ஏராள நன்மைகளை வாரி வழங்கக்கூடியது தான் இந்த குன்றின்மணி.
இந்த பரிகாரத்திற்கு நமக்கு தேவைப்படுவது அந்த சிவப்பு குன்றின்மணி. சிவப்பும் அந்த கண் மாதிரி கருப்பு கலரில் கொஞ்சமாக இருக்கும். அந்த குன்றின்மணியை நீங்கள் வந்து எடுத்துக்கிறீங்க. இதில் பல நிறங்கள் வந்து இருக்கின்றது. இந்த சங்கடகர சதுர்த்தி என்று குளித்து முடித்துவிட்டு சுத்தபத்தமாக நம்ம வந்து இந்த பரிகாரத்தை செய்யணும். ஏன்னா அந்த குன்றின் மணியில் அவ்வளோ மகத்துவம் வந்து நிறைந்தது. சுத்தம் இல்லாமலோ தீட்டு உள்ளவர்களோ இதை கண்டிப்பாக தொடக்கூடாது. அதனால் நீங்கள் குளித்து முடித்து விட்டு இதை ஒரு கைப்பிடி அளவுக்கு எடுத்துக்கிறங்க. விநாயகருக்கு பூஜை அறையில் தீபம் ஏற்றி அருகம்புல் இருந்தால் சாற்றி அல்லது வேறு ஏதாவது மலர்கள் சாற்றி விநாயகரை வழிபட்டு கொள்ளுங்கள். வாழைப்பழம், வெற்றிலை பாக்கு அல்லது ஒரு டம்ளர் பால் எது இருக்கோ அதை வந்து வச்சு நீங்கள் வந்து வை வழிபட்டுட்டு இந்த குன்றின்மணியை ஒரு கைப்பிடி உங்கள் கையில் வச்சு வலது கையில் நீங்கள் வைத்து கொள்ளுங்கள். வைத்து கொண்டு நம்ம சொல்கிற இந்த மந்திரத்தை வந்து நீங்கள் வந்து சொல்ல வேண்டும். அது என்ன மந்திரம் அப்படின்றத இப்போ பார்க்கலாம். செல்வ வசியத்தை ஏற்படுத்தும் கணபதி மந்திரம். ஓம் ஹ்ரீம் ஸ்ரீம் ஹ்ரீம் ஓம் ஹ்ரீம் க்ரீம் ஹ்ரீம். இந்த மந்திரத்தை நீங்கள் இருபத்தி ஏழு முறை தொடர்ந்து சொல்லுங்கள். எளிமையான மந்திரம்தான். பிள்ளையாரை மனமாற பிரார்த்தனை செய்து இந்த குன்றின்மணி, சிவப்பு குன்றின்மணியை உங்கள் வலது உள்ளங்கையில் வச்சு மூடிக்கொண்டு இந்த மந்திரத்தை இருபத்தி ஏழு முறை உச்சரித்து விட்டு நீங்கள் வந்து பிள்ளையாரிடம் உங்கள் விருப்பத்தை வந்து வைங்க. எனக்கு இவ்வளோ கடன் பிரச்சனை இருக்குது, அதிலிருந்து சீக்கிரம் வந்து என்னை காப்பாற்றுங்க, அந்த கடன்லாம் நான் சீக்கிரம் அடைச்சிட்டு என் வீட்டில் பண வரவு வந்து அதிகமாக வேண்டும், என் வீட்டில் செல்வ வளம் பெருக வேண்டும், எப்பொழுதும் என் வீட்டில் அல்ல அல்ல குறையாத செல்வம் வேண்டும் அப்படின்னு பிள்ளையாரிடம் வே வேண்டி கேட்டுக்கொள்ளுங்கள். வேறு என்ன உங்களுக்கு பிரச்சனையோ என்ன வேண்டுமோ அதையும் வந்து நீங்கள் விநாயகரிடம் வேண்டிக் கொள்ளலாம். இந்த மாதிரி வேண்டிக்கிட்டு ஒரு மஞ்சள் அல்லது வெள்ளை நிற காட்டன் துணியில் இந்த குன்றின் மணியை நீங்கள் வந்து போட்டு முடிச்சாக கட்டி நீங்கள் என்ன செய்கிறீங்கன்னா பூஜை அறையில் வைக்கலாம். அல்லது இரண்டு முடிச்சாகவே கூட நீங்கள் கட்டிக்கலாம். அந்த ஒரு கைப்பிடி இருப்பதை இன்னொரு முடிச்சாக நீங்கள் கட்டி அதை வந்து பணம் வைக்கிற இடத்துல வைக்கலாம். பூஜை அறையில் கண்டிப்பாக ஒரு முடிச்சு வந்து வைக்கணும். இன்னொரு முடிச்ச பாதி பாதியாக ரெண்டு முடிச்சு கட்டிக்கிறங்க. இன்னொரு முடிச்ச பணம் வைக்கிற இடத்துல வச்சுருங்க. முதல்ல ரெண்டையுமே விநாயகர் பாதத்தில் ஒரு பிளேட் மேலே வச்சு நன்றாக மனமாற வேண்டிக் கொள்ளுங்கள். அது வந்து அன்றைக்கு சங்கடகர சதுர்த்தி அன்றைக்கு முழுவதும் இருக்கட்டும். இதை எப்பொழுது வேண்டுமானாலும் செய்யலாம். இரவு வரைக்கும் கூட நீங்கள் தாராளமாக செய்யலாம். செஞ்சுட்டு ஒரு ஒரு மணி நேரம் அரை மணி நேரம் அது இருக்கட்டும். அப்புறமா பூஜை அறையில் இருப்பதை அங்கேயே வச்சுருங்க. இன்னொரு முடிச்சை எடுத்துகிட்டு போய் நீங்கள் பணம் வைக்கிற இடத்துல வச்சுருங்க. இந்த மாதிரி செய்வதன் மூலம் நிச்சயமாக எப்பேற்பட்ட கஷ்டமும் காணாமல் போகும். உங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த கடன் பிரச்சனையிலிருந்து உங்களை சீக்கிரமே மீட்டெடுத்து கொண்டு வருவார் விநாயக பெருமான். அது மட்டும் கிடையாது, அல்ல அல்ல குறையாத செல்வம் உங்களிடம் வந்து சேரும். பண பிரச்சனைகள், பண கஷ்டங்கள் தீரும். அதே போல் இந்த குன்றின்மணி அவ்வளோ சக்தி வாய்ந்தது. இது இருக்கின்ற இடத்தில் நேர்மறை எண்ணங்கள் அதிகரிக்கும், எதிர்மறை எண்ணங்கள் இருக்காது. தீய சக்திகள் உங்களை உங்கள் வீட்டையே அண்டாது. அதனால் பூஜை அறையிலும் இது இருக்கட்டும். ஆனால் சுத்தபத்தமாக நீங்கள் வந்து வைத்து கொள்ள வேண்டும். அதை வந்து சுத்தமில்லாமலோ தீட்டு இருக்கும் பொழுதோ அதை வந்து கண்டிப்பாக தொடக்கூடாது. ஏன்னா அது ஒரு தெய்வ அம்சம் பொருந்தியது. அதனால் அதை மட்டும் நீங்கள் பார்த்துக்கிறங்க.
சும்மா போய் அதை பணம் பணம் இருக்கிற இடத்துலையோ அல்லது பூஜை அறையிலையோ எடுத்து எடுத்து பார்த்துட்டு இருக்காதீங்க. அந்த தீப தூப ஆராதனைகள் இங்கே வந்து காண்பிக்கலாம். விநாயக பெருமானின் அருள் கடாட்சத்தால் இந்த குன்றின்மணியின் சக்தியால் உங்களுக்கு இருக்கக்கூடிய அனைத்து கடன்களும் சீக்கிரமே வந்து அடைந்துவிடும். பண பிரச்சனைகள் தீரும், செல்வ வளம் பெருகும். கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள் வீவர்ஸ். இது மாதிரி பல பயனுள்ள தகவல்களை தெரிந்து கொள்வதற்கு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறங்க. Thank you.